உங்கள் உடம்புல இருக்கிற முக்கியமான ஆர்கன் எதுன்னு கேட்டால் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹார்ட்னு சொல்லுவாங்க, சிலர் லிவர்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மொத்த வாழ்க்கையையும் தீர்மானிக்கிற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் இருக்குன்னா அது நம்முடைய மூளை தான். நீங்கள் காலையில் குடிக்கிற காப்பியிலிருந்து உங்கள் வேலையில் நீங்கள் எடுக்கிற முக்கியமான முடிவுகள் வரை அத்தனையும் மூளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மூளைக்கு சோர்வு வர, மறதி வர, சிந்தனை திறன் குறைய நம்ம உடற்பயிற்சி செய்யாததான் முக்கிய காரணம்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? சாதாரண நடைபயிற்சியோ அல்லது ஒரு சின்ன ஓட்டமோ கூட போதும். நீங்கள் உடலை அசைக்கும் பொழுது உங்களுடைய தசைகளில் இருந்து ஒரு சில மூலக்கூறுகள் ரத்தத்தில் ரிலீஸ் ஆகுது. இந்த மூலக்கூறுகள் நேராக எங்கே போகுதுன்னு தெரியுமா? உங்கள் மூளைக்கு தான் போகுது. இதில் முக்கியமானது பிடிஎன்எஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு புரதம், பிரெயின் டெரைவ்டு நியூரோட்ராபிக் ஃபேக்டர் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இது மூளை செல்களை வளர்க்கிற, பாதுகாக்கிற ஒரு இயற்கை உரம் மாதிரி. ஒரு செடிக்கு நல்ல உரம் போட்டால் எப்படி துளிர்க்குதோ அந்த மாதிரி தான் இந்த புரதம்.